ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அந்த சகாப்தத்துக்கு தாய்கள் வந்துருக்கூடாது அரசியலுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு தலைகுடி வந்து அப்ப எங்க அப்பாவுக்கு தலைகுடி வந்துடக்கூடாதுன்னு அரசியலுக்கு வந்தேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நடிப்பு நடிப்பு நடிப்பு, முக்காவாசி நடிப்பு. ஒரே இது பண்ணிட்ட மாதிரி அது பண்ண மாதிரி பேரமும் எல்லாம் விவரமான ஆள் நண்பர்களே, விவரம் புத்திர கூண்டவன். பேயிலமோ ஒன்றுமே தெரியாத மாதிரி இந்த நடிப்பு நடிக்கிய செத்த பையில.
கடைசி ஆயுதம் அப்படின்னு சொன்னால் அரசியல்வாதிகளிடம் இருப்பது என்ன தெரியுமா? வேற எதுவுமே கிடையாதுங்க, அழுகை. அம்மா சென்டிமெண்ட்டு, அப்பா சென்டிமெண்ட்டு, அவங்க முன்னாடி அழுகிறது, இது எல்லாம் நடந்தே தீரும். இப்படித்தானே சோ அவர்கள் சொல்லியிருக்காங்க, கண்ணதாசன் அவர்கள் பாடியிருக்காங்க, நம்பியார் அவர்களுடைய டெக்னிக்கை இன்னும் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா இருக்கு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
துரை வைகோ அவர்கள் அழுததை நாம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். அடுத்ததா ஜோதிமணி அவர்கள் அழுதுருக்காங்க.
பத்தல நடிப்பு, பத்தல, கண்ணுல பயம் தெரியுது.
மறுபடியும் நம்ம ஊருக்கு வந்திருக்கேன், நம்ம ஊர்லலாம் அரசியல் அதிகமாக பேச வேண்டாம், என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும்ல.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா? படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத இருக்கு.
கொஞ்சமாவது இது வெக்கப்படுதான்னு பாரு.
கடைசியாக நம்ம மீடியா என்ன செஞ்சிட்டாங்க? ஜூம் பண்ணி ஜூம் அவுட் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் அவுட் பண்ணி ஜோதிமணி அக்காவை காண்பித்திருக்கிறார்கள்.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா, ஐயோ என்ன ஒரு வெக்கம்.
இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு? இங்கே என்ன தெரியுமா நடக்கும்? மக்களை நம்ப வைப்பதற்காக காவடி எடுப்பாங்க, கெடா வெட்டுவாங்க, அதுக்கு தவறான பொம்மைகள் இருக்கக்கூடிய கூடாரம் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அதே கோவிலுக்குள்ள தஞ்சம் புகுவது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
இதெல்லாம் நடக்கும், இது எல்லாம் நடந்தே தீரும். இதுதான் அரசியல்.
இதுக்கு ஒரு 4 பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
தொகுதிக்கு வந்து நல்லபடியா ஏதாவது உருப்படியான வேலைகள் செஞ்சிருந்தாங்கன்னா அந்த மக்கள் ஆரத்தி எடுப்பது மனசார எடுப்பாங்க. இன்னைக்கு பல அரசியல்வாதிகளும் ஆரத்தி எடுக்க வைக்கப்படுகிறார்கள். அந்த ஆரத்தி மக்கள் எடுக்கிறாங்க, 50 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கியூல நிற்கக்கூடிய அந்த போட்டோலாம் வந்திருக்கு வெளியில.
அண்ணனுக்கு ஆரத்தி எடுத்து மாலை மரியாதை செய்வோருக்கு தலா 50 ரூபாய் பரிசு.
காசு எப்படா சொன்னானு?
சாரி நெப்புலாவா வந்துருச்சு.
பதட்டத்துல சொல்லி தொலைஞ்சிட்டேன், கொடுத்துருங்கண்ணே.
காசு காசு குடா குடா நானே போடு. அடுத்து வா. ஏய் கபடியில தீய வச்சிராதி கருவாடிச்சிருக்கி.
udhayanidhi stalin அவர்கள் வந்து ஓட்டு கேட்கிறார். ஓட்டு கேட்கும்போது அங்கிருந்து நிறைய பெண்கள் கூச்சல் போடுறாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆண்களும் அப்படியே கூச்சல் போடுறாங்க. அப்போ கேட்கிறார், என்ன மகளிர் உரிமை தொகையா இல்ல டாஸ்மாக் அப்படிங்கிறாங்க.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? 2016 டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்டீங்களா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்டீங்களா?
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
அந்த சமயம் பார்த்து நம்ம அம்பிதான் அங்க வந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போற வழியிலேயே பிராணம் போயிட்டாரு.
ஓ டாஸ்மாகா, அதை க்ளோஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் udhayanidhi stalin அவர்கள். எஸ், அதை தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பேசிட்டு இருக்காங்க. இங்கே டாஸ்மாகால நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எங்கள் ஊரில் நிறைய பேர் பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய குரல் கேட்கும்போது,
எங்கள் ஊரில் மதுக்கடை இருப்பதாலேயே இங்குள்ள இளைஞர்களுக்கு யாரும் பெண் தருவதில்லை. தனது மகனுக்கு கூட 35 வயதாகிறது என தனது மனக்குமுறலை கொட்டிய அந்த பெண், ப. சிதம்பரம் வீட்டில் பெண் இருந்தால் தனது மகனுக்கு தருவாரா என கண்ணீர் வடித்தார்.
நம்ம udhayanidhi stalin அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்? அப்ப அவர் என்ன கேட்கிறார்? ஒரு மனுஷன் ஒரு அரசியல்வாதியா இருந்தா என்ன கேட்டிருக்கணும்?
கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
ஏமா, உங்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு நான் செவி சாய்க்கிறேன்.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
அப்ப 2016 கலைஞருக்கு ஓட்டு போடலையாம், அதனால இப்ப மதுக்கடையை மூடலையாம். அப்ப நீங்க நாட்டுக்கானவர், நாட்டு மக்களின் நலனுக்கானவர் இல்ல, வெறும் ஓட்டுக்கானவர், அவ்வளவுதானே?
டாஸ்மாக மூடுவோன்னு சொல்லி கேட்டாரா? நீங்க ஓட்டு போட்டீங்களா? 2016 கலைஞருக்கு ஓட்டு போட்டீங்களா? போடலல்ல, அதிமுகவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
திமிர் பேச்சா தெரியல. ஆல்ரெடி கதிரானந்த் அவர்களுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையா ஓடிட்டு இருக்கும்போது udhayanidhi stalin அவர்களுடைய இந்த பிரச்சனை தான் இன்னைக்கு அடுத்ததா டாக்கா மாறி இருக்கு.
கடையில தண்ணி எடுத்து ஊத்துறா, சீக்கிரம் ஊத்துறா, நல்லா ஊத்துறா.
என்னடா தண்ணி ஊத்துறோம்னு ஓவரா அறியுது?
அது மண்ணெண்ண கேள்றோம் மடையா.
மண்ணெண்ணையா?
கடையை கொளுத்திட்டு ஏன்டா தூக்கி உள்ள போட்ட?
முதல்ல சொல்ல வேண்டியதாடா மூதேவி.
கடையை காலி பண்ணிட்டாரு.
எல்லாரும் தப்பிச்சு ஓடுகிறா ஓடுகிறா.
ஏன்னா எவ்வளோ திமிர் பேச்சு, எவ்வளோ ஆணவமிக்க பேச்சு அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுக்களும் தயாநிதி stalin அவர்கள், தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள், ஜோதிமணி அவர்கள் இவங்கெல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டதையும் இங்கே வீடியோவா மாற்றி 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 போட்டுட்டு இருக்காங்க.
இனி எவனா ஓட்டு கேட்க வரட்டும், செருப்பு எடுத்து அடிக்கணும், எவனா இருந்தாலும் சரி. ஜனங்க மாறணும்பா, நம்ம மக்கள் மாறணும். ஓட்டு கேட்க வரும்போது அப்ப உணரணும், இதெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வரணும். அதாவது ஒரு ஃப்ளட்டு பார்க்கலாம், அடுத்த ஃப்ளட் மாத்தணும்ல, அப்புறம் இவங்க கிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறோம்ல.
ஆனா இதெல்லாம் நம்ம தப்பு இல்ல. இந்த இடம், இங்க இருக்கிற அழுக்கு, இவனுங்கள மாதிரி ஆளுங்க, இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.